ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியல் பாட்டி இன்னைக்கு எபிசோடில் வந்து அந்த டைவர்ஸ் பேப்பரை எடுத்துகிட்டு வந்து நீட்டவும் நிறைய பேருக்கு இருக்கிற டவுட் என்ன அப்படின்னா, அப்கமிங் விஜய் காவேரி சைன் பண்ணி டிவோர்ஸ் வரைக்கும் போகுமா, பிரித்து விட்டுருவாங்களா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து யோசிச்சுட்ருக்கீங்க. ரொம்ப யோசித்து ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. பிரித்து விடுற அளவுக்கெல்லாம் போகாது. ஒரு இடத்துல நெகட்டிவ் அப்படின்னும் போது இன்னொரு இடத்துல பாசிட்டிவ் அப்படின்ற ஒரு விஷயமும் நடக்கும் அப்படின்ட்டு. இது பாசிட்டிவாக எடுத்துக்கலாமா இல்லை நெகட்டிவாக எடுத்துக்கலாமா அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் ஒரு இடத்துல நெகட்டிவாக போகும்போது இன்னொரு இடத்துல கண்டிப்பாக பாசிட்டிவாக கொண்டு வருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக அவ்வளோ தூரம், அதாவது டிவோர்ஸ் அப்படிங்கிற அளவுக்கு வந்து போகாது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. பாட்டியோட முயற்சி ட்ரை பண்ணிகிட்டே இருக்காங்க. கண்டிப்பாக அப்கமிங்லேயும் ட்ரை பண்ணிகிட்டே இருப்பாங்க விஜய் காவேரியை பிரிக்கிறதுக்கு. ஏன்னா காவேரி தான் காரணம், விஜய் இன்னும் சஃபர் ஆகுறாரு. இதை வச்சு இப்போது காவேரி கிட்ட வந்து ஃபஸ்ட்டு விவாகரத்து அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து மூவ் பண்ணியிருக்காங்க பாட்டி. காவேரியை வந்து ஃபோர்ஸ் பண்ணி சைன் வாங்கிடுவாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. கண்டிப்பாக சா காவேரி வந்து போடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. இது வரைக்கும் அம்மா வந்து எவ்வளோ சொல்லியிருக்காங்க. ஆனால் அம்மா கிட்ட பேசுறது வேறு விஷயம். இங்கே பாட்டி வந்து கம்பல் பண்ணி சைன் வாங்கிட்டாங்க அப்படின்னா விஜய்க்கு வந்து கோவம் எக்ஸ்ட்ரீம் லெவல் ஆயிரும். அப்போது என்ன இதில் வந்து நீ சைன் பண்ணி கொடுத்த அப்படிங்கிற மாதிரி அதை பாட்டியே எடுத்துகிட்டு போய் கொடுத்தாங்க அப்படின்னா வேற மாதிரி இருக்கும் சம்பவம். ஆனால் காவேரி வந்து போஸ்டில் அனுப்புனா அந்த மாதிரி ஏதாவது கொடுக்கறது கொடுத்துருவாங்களா? விஜய் இன்னும் வந்து கோவம் அதிகமாயிருமே காவேரி மேலே, ஏன் நான் வேணான்னு நீ விவாகரத்தில் சைன் பண்ணிட்டியா, அப்போ நீயும் வேணாம் அப்படிங்கிற அளவுக்கு போயிடுவாரோ அப்படின்ற ஒரு பயமும் இருக்குது. கண்டிப்பாக அந்த அளவு போகாது. நான் தான் சொன்னேன் இல்லையா, ஒரு நெகட்டிவ்னு வரும்போது ஒரு பாசிட்டிவும் கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்லி. கண்டிப்பாக இப்போ ஒரு கேரக்டரை நெகட்டிவ் ஆக்கியிருக்காங்க, அப்கமிங்கில் ஒரு கேரக்டர் பாசிட்டிவாக மாறுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. வெயிட் பண்ணிட்டே இருங்க மக்களே.